வணக்கம். வெள்ளை மாளிகையில நடந்ததா சொல்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா, இது எலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க் சம்பந்தப்பட்டது.
அவரோட குழு வெள்ளை மாளிகை கூரையில ரகசியமா ஸ்டார்லிங்க் டிஷ் ஒன்னு நிறுவனதா ஒரு அறிக்கை சொல்லுது.
அதுவும் பெரிய அளவுல டேட்டா பரிமாற்றத்துக்கு யூஸ் பண்ணினதா சொல்றாங்க. யாருக்கும் தெரியாம நடந்ததாவும் சொல்றாங்க.
ஆமா, இது ஃபர்ஸ்ட் போஸ்ட், வாஷிங்டன் போஸ்ட் மாதிரி ரிப்போர்ட்ஸ்ல வந்திருக்கு. சோ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் உண்மையில என்ன நடந்ததா சொல்லப்படுது, இதுல என்ன சர்ச்சை, இதோட முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான். குற்றச்சாட்டு என்னன்னு பாத்துருவோம். இந்த வருஷம் மார்ச் மாசம் அப்போதைய அதிபர் ட்ரம்போட முழு சப்போர்ட்டோட அரசு செயல்திறன் துறைன்னு ஒண்ணு.
ஆமா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, சுருக்கமா டோஜ்னு சொல்றாங்க. மஸ்கோட ஆட்கள் அதுல இருந்தாங்க.
கரெக்ட். அந்த Doge குழு தான் வெள்ளை மாளிகை கூரையில ஸ்டார்லிங்க் இணைப்பை போட்டிருக்காங்க. இதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன?
அவங்க சொன்ன அதிகாரப்பூர்வ காரணம் வெள்ளை மாளிகையோட இன்டர்நெட் கனெக்ஷன்ல சில இடங்கள்ல சிக்னல் சரியா இல்லையா, அந்த டெட் ஜோன்களை சரி பண்றதுக்கு தானே சொல்லியிருக்காங்க. ஆனா ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இது மேலோட்டமான காரணமாக இருக்கலாம்னு தோணுது. இங்கேதான் விஷயம் கொஞ்சம் சிக்கலாகுது.
எப்படி?
அதாவது அரசாங்கத்தோட பாதுகாப்பான நெட்வொர்க்குகளை தாண்டி யாருக்கும் எந்த தடையும் இல்லாம டேட்டாவை வெளியே நகர்த்துறதுக்கு இந்த ஸ்டார்லிங்க் ஒரு வழியா பயன்பட்டிருக்கலாம்னு சில யூகங்கள் இருக்கு.
தடையுமே இல்லாமலா? அப்படின்னா எப்படி? சாதாரண பாதுகாப்பு முறைகள்ல இது தெரியாதா?
அந்த ரிப்போர்ட்ல ஒரு டெக் எக்ஸ்பர்ட் சொன்னதா ஒரு கோட் இருக்கு. ஸ்டார்லிங்க் வச்சு டேட்டாவை தடையுமே இல்லாம நகர்த்த முடியும், இது நார்மல் கவர்மெண்ட் நெட்வொர்க் வழியா போகாது, நீங்க எதை வேணாலும் இது வழியா அனுப்பலாம்.
அப்போ இது பெரிய பாதுகாப்பு கேள்வி இல்லையா?
ஆனா சீக்ரெட் சர்வீஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும்னு, இது ஒரு பாதுகாப்பு மீறலா அவங்க நினைக்கலன்னு சொல்லி கொஞ்சம் நிலைமைய நார்மலாக்க பாக்குறாங்க.
ஆனா இந்த Doge மேல இது மொத தடவை இல்லையே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது. இதுக்கு முன்னாடியும் சோஷியல் செக்யூரிட்டி டேட்டா மாதிரி முக்கியமான விஷயங்களை முறையான அனுமதி இல்லாம பார்த்ததா சர்ச்சை வந்துச்சு இல்ல?
ஆமா, அதுவும் இருக்கு. அதோட இங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. தேசிய தொழிலாளர் உறவுகள் வாரியம், NLRBன்னு சொல்லுவாங்க. அங்க வேலை செய்யற ஒருத்தர் டேனியல் பெரிலிஸ், அவர் ஏப்ரல் மாசம் ஒரு புகார் கொடுத்திருக்காரு. Doge அவங்க நெட்வொர்க்குகளை கைப்பற்றின பிறகு ஒரு பெரிய சைபர் பாதுகாப்பு மீறல் நடந்ததாக எச்சரிச்சிருக்காரு. அவர் சொல்றது என்னன்னா, ரொம்ப அசாதாரணமா பெரிய அளவுல டேட்டா அவங்க சிஸ்டம்ல இருந்து நகர்ந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ரஷ்யால இருக்கிற IP அட்ரஸ்ல இருந்து அவங்க சிஸ்டம்குள்ள நுழைய முயற்சி நடந்திருக்கு. இது எல்லாரும் கவனிச்சிருக்காரு. அதே நேரத்துல Doge ஊழியர்கள் எங்களை மானிட்டர் பண்ணாதீங்கன்னு கேட்டதாவும் அவர் சொல்றாரு.
இது எல்லாத்துக்கும் மேல இந்த சம்பவம் எப்ப வெளியே வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு காலத்துல ரொம்ப க்ளோஸா இருந்த மஸ்கும் ட்ரம்ப்பும் இப்ப ஒருத்தர் ஒருத்தர் வெளிப்படையாவே தாக்கி பேசிக்கிறாங்க. அவங்க உறவுல விரிசல் விழுந்த நேரத்துல இந்த நியூஸ் வருது.
அந்த அரசியல் பின்னணியும் இதுல ஒரு பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாம அந்த ரிப்போர்ட்ல இன்னொன்னும் சொல்றாங்க.
சமீபத்துல கூட வெள்ளை மாளிகையை சுத்தி போனவங்க சில பேர் அவங்க போன்கள்ல ஸ்டார்லிங்க் கெஸ்ட்னு ஒரு வைஃபை நெட்வொர்க் தெரிஞ்சுதான்.
அப்படின்னா அந்த ஸ்டார்லிங்க் இணைப்பு இன்னும் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு அர்த்தமா?
இருக்கலாம். அது இன்னும் ஆக்டிவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
அப்போ மொத்தத்துல இது நிஜமாவே ஒரு டெக்னிக்கல் அப்கிரேடா, இல்ல உலகின் மிக பாதுகாப்பான ஃபயர்வாலையே தாண்டி போக கண்டுபிடிச்ச ஒரு தந்திரமான வழியா? இதுதான் இப்போ மில்லியன் டாலர் கேள்வி.
இன்னொரு காரணம், Doge மேல ஏற்கனவே இருக்கிற புகார்கள், NLRB ஊழியரோட அந்த சைபர் செக்யூரிட்டி வார்னிங், இப்போதைய அரசியல் சூழல், இது எல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்தை ரொம்ப சிக்கலாக்குது.
ஆனா இதுல ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அரசாங்கத்தோட அந்த பெரிய மெதுவான நடைமுறைகளை தாண்டி பிரைவேட் டெக்னாலஜி எவ்வளோ ஈஸியா வேகமா உள்ள வர முடியுங்கிறது தான். இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இது உங்களுக்கு ஏன் முக்கியம்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, இது அரசாங்கத்தோட பாதுகாப்பு நடைமுறைகள் பத்தியும் வெளிப்படைத்தன்மை பத்தியும் கேள்விகளை எழுப்புது. அதுவும் இல்லாம தனியார் தொழில்நுட்ப நிறுவனங்களோட பவர் எந்த அளவுக்கு அரசாங்க வேலைகள்ல தலையிடுதுன்னு இது காட்டுது.
ஆமா, நம்ம டெக்னாலஜிக்கும் அரசாங்க செயல்பாடுகளுக்கும் இருக்கிற உறவு மாறிக்கிட்டே இருக்கு.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த ஸ்டார்லிங்க் விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பொதுவா தனியார் தொழில்நுட்ப சக்திக்கும் அரசாங்க அமைப்புகளுக்கும் இடையில இந்த மாதிரி இன்டராக்ஷன் அதிகமாகிட்டே போறது எதிர்காலத்துல பாதுகாப்புக்கும் மேற்பார்வைக்கும் என்ன மாதிரி சவால்களை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.